Kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த kaliyammal அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு அதிகாரப்பூர்வமாக விலகியிருக்காங்க. இந்த பின்புலத்தில் வந்து பல அரசியல் காரணங்கள் பேசப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக சீமானுடைய மனைவி கயல்விழி அவர்களுடைய தூண்டுதல் பேரில் தான் kaliyammal அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டதாக ஒரு கருத்து வருகிறது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா kaliyammal அவர்கள் வந்து திமுக சேர போறாங்க. திமுகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கெட்சினுடைய பின்னணியில தான் அந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்குதுன்ற மாதிரியான பல கருத்துக்கள் சொல்றாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தோம்னா சாட்டை துரைமுருகன், இடும்பவன கார்த்தி போன்ற பல்வேறு நபர்களாக வந்து மிரட்டப்பட்டு kaliyammal வந்து வெளியே இருக்காங்க. என்ன நடந்தது என்பதை பற்றி தான் அந்த காணொலியில் பேச இருக்கிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி நம்ம கடந்த காணொலியில் பேசியிருந்தோம். சீமான் எப்படிப்பட்ட ஆளு, சீமான் நடத்துறது வந்து கட்சி தானா, இல்லை இது வந்து ஒரு கோஷ்டியா, இல்லை சாதி சங்கமா என்பதை பற்றி கடந்த காணொலியில் பார்த்துருப்போம். சீமான் என்பவரே வந்து ரொம்ப தமிழ் தேசிய போராளி, தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம், மானம் பிரபாகரன் அப்படிலாம் பேசுறாங்க. அது ஒன்றும் கிடையாது, அது ஒரு தகர டப்பா தான். சில பேர் வந்து வயிற்று பிழைப்புக்காக வந்து அவங்களால வேலை பார்க்க முடியாது. அவங்களால வந்து பல பேர் வந்து மாற்றுத்திறனாளியா இருப்பாங்க. பல நபர்கள் வந்து அவங்க குடும்பத்தால் பெற்ற பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்டிருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்களுக்கு வேற வேலை செய்ய முடியாது, அவங்க உடல் ஒத்துழைக்காது. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் ரோட்ல வந்து ஏதாவது பிச்சை எடுப்பாங்க, மக்களும் போடுவாங்க. ஆனா இதவே வந்து ஒரு கட்சியா நடத்தி அதன் மூலமா வசூல் பண்ணி மிகப்பெரிய ஒரு சொத்து சேர்த்து ஒரு பங்களாலாம் சேர்த்துக்கிட்டு தனக்கான ஒரு 100-200 அடியாட்களை உருவாக்கிக்கிட்டு ஒரு நபர் செய்ய முடியும்னா உண்மையிலே செய்ய முடியும். அது சீமான் தான். சரி, இந்த சம்பவம் ஒரு புறம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை விட்டு kaliyammal வெளியே இருக்காரு. அவங்களுக்கு கேள்விக்கு என்ன பிரச்சனை இருக்கா? காணொலியில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் உண்மையிலேயே காளியம்மாளுக்கும் கயல்விழிக்கும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா kaliyammal அவர்களுடைய வளர்ச்சி என்பது வந்து சீமானுடைய மனைவி கயல்விழிக்கு பிடிக்கல. நாம் தமிழர் கட்சியில் வந்து சில நாட்களுக்கு முன்பாக வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மீட்டிங்ல என்ன பேசப்பட்டிருந்துச்சுன்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து அதிகாரப்பூர்வமா இனிமேல் தலைவர்களாக எடுக்கணும், பொதுச் செயலாளர் எடுக்கணும், இன்னும் பல்வேறு பொறுப்பு கொள்கை பொறுப்பு செயலாளர் இருக்காங்க, IT wing செயலாளர் இருக்க மாதிரி பொதுச் செயலாளர் ஒரு பதவி எடுக்கணும். அது குறிப்பா வந்து பெண்களுக்கு வழங்கணும். ஏன்னா நீங்க வந்து தேர்தல் அப்ப 40 தொகுதினா இங்கிட்ட 20 பெண்கள் போடுறீங்க, இங்கிட்ட ஆண்கள் போடுறீங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா சட்டமன்ற தொகுதினா 117 பெண்கள் போடுறீங்க, 117 ஆண்கள் போடுறீங்க. அது மாதிரி கட்சியினுடைய பொதுச் செயலாளரை வந்து ஒரு பெண்ணுக்கு கொடுங்க, குறிப்பாக kaliyammal கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்பட்ட அந்த சில நாட்கள்ல தான் kaliyammal அவர்களுடைய ஆடியோ வந்து வெளியாகுது. இந்த ஆடியோ வந்து வெளியானதுல பல கருத்து வந்து பேசியிருக்காரு சீமான். வந்து அந்த ஆடியோல வந்து தன்னுடைய வன்மத்தை தீர்த்து கொண்டாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படி சொல்றோம்னா, இதற்கு முன்பாக வந்து 2021 நான் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்துறாரு. ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வந்து நடத்துறாரு. தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சி நான் தான். அப்போ கூட கமலஹாசன் வந்து போட்டியிட்டு இருந்தார், தனிச்சு போட்டியிருந்தாரு. டிடிவி தினகரன் வந்து தனிச்சு போட்டிடுறாங்க. அந்த மாதிரி நான் பல சம்பவங்கள் நடக்கும்போது நான் தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு காமிக்கிறதுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அதுல வந்து பேசுறாரு சீமானு. அதில் பேசும்போது பார்த்தோம்னா பல்வேறு நபர்கள் சொல்லிட்டே வராங்க, இவங்க இங்கே அறிவிக்க போறாங்க, இவங்க இங்கே நிப்பாட்டுறாங்க, இவங்க வந்து இந்த தொகுதியில நிப்பாட்டுறாங்க, இவங்க அந்த தொகுதி நிப்பாட்டுறாங்கன்னு சொல்லும்போது kaliyammal அவர்கள் பேரை சொன்னோன்னா வந்து விசில் சத்தம் பறக்குது.
காளியம்மாளை சொன்னோடனே அது வந்து அரங்கமே அதிருது. உடனே சீமான் சிரிப்பு போட்டான். வழக்கமா தான் வந்து ஒரு நடிப்பு போடுவான்ல, அந்த மாதிரி ஒரு நடிப்பு போட்டான். அந்த நடிப்புல பார்த்தோம்னா பல காரணங்கள் இருக்கிறது. அதனை தொடர்ந்து வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்கிறது. மயிலாடுதுறையில வந்து அவங்க நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நிற்கும் போது வந்து என்னோட குலதெய்வமே வீரமாகாளி தான், என் குலதெய்வமே நிப்பாட்ட மாதிரி தான் காளியம்மாளை பார்க்குறேன்னு சொன்ன இந்த வாய் தான் பிசுறு மசுருன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோல பேசியிருக்கான். அந்த ஆடியோனுடைய தொடர்ச்சியாக வந்து காளியம்மாளை வந்து விக்ஸ் ஆயிருக்காங்க. இந்த விக்ஸ் ஆனதை தொடர்ந்து பல பேர் வந்து பேசி பார்த்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இடும்பாவன கார்த்தி வந்து பேசி பார்த்துருக்காங்க. ஆரம்பத்தில் பல கட்ட முயற்சி எடுத்திருக்காங்க. இருந்தாலும் kaliammal அவர்களுக்கு வந்து மனசே சரியில்லை. என்னடா என்னை எப்படி சொல்லிட்டீங்க, ஒரு கட்சிக்காக உழைக்கிறேன், என்னை வந்து இப்படிலாம் பேச முடியுமா, எப்படி பேச மனசு வருது? இப்போ திமுக அதிமுக எல்லாம் பல்வேறு தலைவர் இருக்காங்க. அவங்க கட்சியில பல நிறை குறைகளாக இருக்கும். ஒரு கட்சின்னு இருந்தால் எல்லாருமே சரியாலாம் இருக்க மாட்டாங்க. சில கசப்பான சம்பவங்கள்லாம் நடக்கும், சில தவறுகள்லாம் நடக்கக்கூடியது வழக்கம் தான். ஆனால் வந்து சீமான் அவர்கள் வந்து நேரடியாக ஒரு தலைவராக இருக்கக்கூடிய சீமானை இப்படி பேசுவது என்பது வந்து அந்த கட்சியினுடைய பெண் போராளியா அவங்க கட்சியில நமக்கு அந்த வெங்காய விளக்குமாறு அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து எல்லாத்தையும் சமமாக தான் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது kaliammal அவர்கள் வந்து மிக வெக்ஸாக இருக்காங்க. ஆனா என்னதான் அந்த இடும்பவன கார்த்தி வந்து சமாதானப்படுத்துற மாதிரி, அப்புறம் இவர் இருப்பாரு ராவணன் ஒரு சேனலு ஒரு தாத்தா, அந்த தாத்தா போயிட்டு சமாதானப்படுத்துறாரு. பல நேர்காணல் எடுத்திருக்காரு. நேர்காணலுக்கு ஒட்டி வந்து பல கருத்துக்கள் பேசியிருக்காங்க. நீங்க ஏன் இந்த மாதிரி வெளியேறீங்க, நீங்களாம் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து காளியம்மா வந்து சம்மதிக்கல. அதனை ஒட்டி பார்த்தோம்னா ராவணா சேனலுடைய அந்த ஏகலைவன் இருக்கார்ல, அவர் வந்து நாம் தமிழ் கட்சியை விட்டு நான் வந்து விளைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை போறாரு. இதனுடைய தொடர்புல வந்து பின்னணியில வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் வந்து நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கே காளியம்மானும் ஏகலைவனும் வந்து ஒரு பிளான் போட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இதை அபிஷியலாக அறிவிக்கணும், நமக்கான ஆதரவு வட்டத்தை திரட்டுன்றக்காக kaliammal வந்து தொடர்ந்து ஒரு 4 மாசம் வந்து பொறுமை காத்திருக்காரு. பொறுமை காத்ததனுடைய பல்வேறு நேரங்களில் வந்து பல மாவட்டங்கள், ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்ய போறோம்னா பல நேரங்கள் வந்து ஆறப்படணும். அந்த ஆறப்படும் போது வந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் வரும். பல நபர்கள் வந்து நம்மளை சந்திப்பாங்க, பல நபர்கள் வந்து நம்மளை சந்தித்து பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பல மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் இவங்கெல்லாம் போயிட்டு காளியம்மாளை சந்திச்சிருக்காங்க. சந்திப்புல வந்து நீங்க பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. காளியம்மாளை வந்து புது கட்சி கூட துவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா kaliammal அவர்கள் வந்து தான் இருக்கின்ற இப்ப இருக்க சூழல்ல வந்து அப்படி தனி கட்சி தொடங்கினா அதுக்கான சாத்தியம்லாம் கிடையாது. அதனால வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு இருப்போம், கொஞ்ச நாள் தள்ளி நிற்போன்ற மாதிரி நான் பல்வேறு கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. அதுல பார்த்தோம்னா காளியம்மாளே இதற்கு முன்பு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு துண்டறிக்கை வந்துருந்துச்சு, பிட் நோட்டீஸு. அந்த பிட் நோட்டீஸ்ல வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்து kaliammal பங்கேற்கிறாரு. அதில் பார்த்தோம்னா kaliammal பேருக்கு கீழே வந்து நாம் தமிழர் கட்சின்னு இல்லாம சமூக செயல்பாட்டாளர் இருந்துச்சுன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்துச்சு. அதனை ஒட்டி நம்ம வந்து பேசியிருந்தோம். kaliammal வந்து வேற எங்கேயும் போக போறது இல்லை, திமுக தான் வர போறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்து அதை உறுதிப்படுத்துற விதமா வந்து ஒரு அறிக்கை எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட பல்வேறு ஒரு பக்கத்துக்கு விட்டுருக்காங்க.
ஒரு பக்கத்துல நானும் தேடி பார்த்துட்டேன். இப்போ இதுக்கு முன்பாக வெளியேறின ஜெகதீச பாண்டியன், தமிழரசன் போன்ற பல்வேறு நபர்கள் வந்து வெளியேறும் போதெல்லாம் எங்க செந்தமிழன் அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, எங்களுடைய ராஜராஜ சோழன் இப்படி பண்ணிட்டாரு, ராஜேந்திர சோழனா நினைச்சோம், ஈழத்தை பிரபாகரனா நினைச்சோம், வானத்துல இருந்து குதித்த இந்திரனா பார்த்தோம் அப்படி இப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லி டைலாக் சொல்லிட்டு சீமானுக்கு முட்டு கொடுக்குற வேலையை பார்ப்பாங்க. ஆனா காளியம்மா வந்து இன்னைக்கு வந்து சாணியை கரைச்சி சீமான் மூஞ்சில ஊற்றிருக்காங்க. அதாவது ஒரு படத்துல நீங்க வடிவேலு ஜோக்கு பார்த்துருப்பீங்க, ஆத்துல குளிச்சிருக்கேன், சேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கடல்ல குளிச்சிருக்கேன், ஏரியில குளிச்சிருக்கேன், ஏதாவது நிலத்தடியில குளிச்சிருக்கேன், இந்த மாதிரி தொட்டியில குளிச்சிருக்கேன்னு பல்வேறு கருத்து சொல்லிப்பாங்க. வாழ்க்கையில முத முறையா வந்து இன்னைக்கு தாண்டா எச்சில குளிக்கிறேன்னு மாதிரி அந்த காமெடி வந்து முடியும். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் வந்து சீமான் பேரை சொல்லாம முகத்துல காரி காரி துப்பியிருக்காங்க. இன்னைக்கு சீமானுக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம், என்னடா அங்கிட்டு பல்வேறு நபர்கள் வந்து நம்ம விட்டு வெளியேறி போனாங்க, இருந்தாலும் நம்ம மேல ஒரு மரியாதை வச்சிருக்க மாதிரி பதிவு போட்டிருந்தாங்க, நம்ம தான் இவங்களை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரியான பல்வேறு சிந்தனைகள் இந்த சீமானுக்கு வந்து நீ ஆம்பளை சீமானா நான் பொம்பளை சீமான்ற மாதிரியான ஒரு செயலை வந்து kaliyammal காட்டியிருக்காங்க. இதுல நம்ம வந்து கூடுதலா வந்து ஒன்று சொல்லணும்னு சொன்னேன்ல, இந்த சாட்டைக்கு இடும்பவனத்துக்குலாம் கொஞ்சம் ஜாலியா இருக்கும் இனிமேதான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து சொன்னேன்ல. ஏன்னா kaliyammal வந்து அந்த அறிக்கையில பார்க்கும்போது கனத்த இணையத்துடன் ஒரு பெண் போராளியை வந்து நான் 6 வருடங்களா வேலை பார்த்தேன், இந்த மாதிரி பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. சாட்டைக்கு இடும்பவனம் கார்த்திக்கு இந்த நேரத்தில் குஷி. ஏன்னா சீமானுக்கு பிறகு வந்து அதிக கைத்தட்டல் அதிக வியூவர்ஸ் போகக்கூடிய ஒரு நபராக வந்து kaliyammal இருந்தாங்க. சாட்டைக்கு இது வந்து இடையில வந்து இரண்டாம் சீமான்னா என்ன, காளியம்மா பெண் சீமான்ற மாதிரி என்ன சொல்லும்போது சாட்டைக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்த்தாரு. என்னடா அங்கிட்டு நமக்கு ஒரு மரியாதை இல்லை, போயும் போயும் காளியம்மாளுக்கு வருது அப்படின்னு சொன்னோன்னா இடும்பவன கார்த்தியும் சாட்டையும் பிளான் போட்டாங்க. பல நேரங்களில் வந்து சாட்டை வந்து வம்புக்குனே வந்து காளியம்மா வந்து வெளியே இருக்கும்போது பேசுறது, அண்ணா இந்த காளியம்மாக்கா நம்மளை கட்சியில ஏதாவது சேர்த்துக்கலாம்ல, காளியம்மாக்காவை நம்ம கட்சியில சேர்த்தோம்னா கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கட்சி வளரும்ன்ற மாதிரி பல நேரங்களை சொல்லி சொல்லி இப்போ நம்மளாம் பல நபர்களை சந்திச்சிருப்போம், பேசியிருப்போம். நம்ம ஒருத்தவங்கள பிடிக்கலன்னு தெரிஞ்சுருவீங்க, எதிராளியை வந்து அவனை திட்ட விடுவோம். இந்த மாதிரியான ஒரு செயல் திட்டத்தோட இந்த சாட்டை வந்து ஒரு நிகழ்ச்சி அண்மையில் நடைபெறுது. பிகன் உற்சவ கலாட்டால பேசியிருக்காரு சீமான். அதுல பேசும்போது வந்து என் கட்சியிலே இருக்க தனியா வந்து ஆதரவாளர் சேர்க்கிற அதுன்னு பண்ணிக்கிறது இல்லை, உனக்கு வந்து யாரு, நீ கட்சி வச்சுதானே அறிமுகம் அப்படின்னு பேசுறாரு. கட்சியில ஏதாவது ஒரு கட்சியில வந்து இன்னைக்கு யாருக்காவது தனிநபருக்கு ஆதரவாளர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப நம்ம பேசுறோம், நம்ம பேசுற கேட்கற கூட 4 பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு கட்சியில முன்னணி பொறுப்பாளர் இருக்கும்போது எல்லா பேருக்கும் ஆதரவாளர் இருக்கிறது சகஜம் தானே. ஏன் சாட்டை துரைமுருகன் இல்லையா அந்த கட்சியில, இடும்பவனம் கார்த்திக் இல்லையா, இன்னும் பல நபர்களுக்கு அதுல இருக்காங்களே, இருக்க கட்டி தானே அவங்க வெளியேறும் போதெல்லாம் 100-200 பேரும் போறாங்க. இப்ப நிலையில கட்சியை விட்டு போறேன்னு ஒரு மாவட்ட செயலர் அறிவிக்கிறாரு, அவரோட ஒரு 100-200 பேர் போறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்ட செயலர் அறிவிக்கிறாரு, அவங்க பின்னாடி 100 பேர் போறாங்க. சேலத்தை வந்து பூண்டோட காலி. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போயிட்டே இருக்காங்க. அப்ப யாருக்கு தான் ஆதரவாளர் இல்லை? சீமானுக்கு வந்து kaliyammal வந்து ஆதரவாளர் சம்பாதிக்கிறது இதெல்லாம் கிடையாது. அந்த ஆடியோவே பிசுறுன்னு அந்த ஆடியோவே வந்து திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஆடியோவை தான் நான் பாக்குறேன். மற்றபடி வந்து சீமான் அவர்கள் வந்து என்னமோ தெரியாம பேசிட்டு இப்போ மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் இல்லை. திட்டமிட்டு அவரை வெளியேற்றணும், அடுத்த கட்டமா வந்து Kayalvizhi வந்து நாம் தமிழர் கட்சியினோட பொதுச்செயலாளர் ஆக்கணும். இந்த வேலைகள் வந்து அண்மையில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் தேர்தலுக்கு வந்து ஒரு 8 மாசம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சீமான் வந்து அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. 2026 தேர்தலில் கூட நாம் தமிழர் அதிமுக வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. கூடுதலாக விஜயும் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஆளுக்கு சில தொகுதியில ஒதுக்கிடுவோம், எப்படியாவது இந்த முறை வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும், நாம் தமிழர் கட்சி ஒரு 2-3 சீட்டாக ஜெயிக்கணும், அட்லீஸ்ட் நம்ம சீமானை வந்து இப்பெல்லாம் கழிவு கழுவி ஊத்திக்கிருக்கோம்ல, நீ முதல் வார்டு கவுன்சிலர் ஜெயிடா, அடுத்து நீ வந்து சட்டமன்ற உறுப்பினராக, அடுத்து முதலமைச்சராகன்ட்டு இதுக்காகவே வந்து சட்டமன்ற உறுப்பினராகன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி எடுத்துட்டாரு சீமான். எது எப்படியோ kaliyammal அவர்களுடைய கடந்த கால பேச நமக்கு தெரியும், ஆபாசமா பேசியிருக்காரு. கலைஞர் அவர்களை பத்தி சாட்டை துரைமுருகன் வந்து சண்டாள என்ற ஒரு சமூகத்தை தப்பா பேசும்போது அதுக்கு ஆதரிச்சு பல கருத்துக்களை தெரிவிச்சவங்க தான் அந்த காளியம்மா. அப்படி இருக்கக்கூடிய காளியம்மா 1000 ரூபாய் ஸ்கீமை வந்து கொச்சப்படுத்தினாங்க. காலை உணவு திட்டத்துல வந்து என்ன உப்புமா போட்டுக்கிறீங்கன்னாங்க. அரசுனால என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்றாங்க. ஆனாலும் அதை வந்து கொச்சப்படுத்துற விதமா வந்து காளியம்மாளை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்ச தற்போது வந்த செய்திகளின் அடிப்படையில் வந்து kaliyammal அவர்கள் வந்து எந்த மாதிரியான மனநிலை இருக்கான்றதை பத்தி நம்ம பேசிட்டோம். கூடுதலா பார்த்தோம்னா அதுல இந்த கனிமொழி அவர்களுடைய ஸ்கெட்ச் இருக்குன்னு சொன்னாங்க தெரியுமா? அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கெட்சும் கிடையாது. கனிமொழி அவர்கள் வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்குற அளவுக்கு ஒன்றும் kaliyammal வந்து மிகப்பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏன்னா கனிமொழி அவர்களுடைய மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு தான் kaliyammal. ஏன்னா யூடியூப்ல வேணா வியூவர்ஸ் போகலாம், வியூவர்ஸ் போறவங்களாம் மக்கள் மனசுல நிற்கிறவங்க கிடையாது. எல்லாருமே நம்மளை ஆதரிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில தான் கனிமொழி அவர்களை பத்தி வந்து அந்த செய்தியானது வந்து வதந்தியாக தான் நம்ம பார்க்க முடியுது. இதுல இருந்து நம்ம காளியம்மாளுக்கு என்ன சொல்றோம்னா, இனிமேலாவது ஒரு ஜனநாயக இயக்கத்துல சேர்ந்து மக்களுக்காக பணியாற்றுங்க. சீமான் போன்ற RSS அடியாலாம் நம்பாதீங்கன்றதை தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையாக வந்து நம்மளோட சேனலை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.